தொடர்ந்து போராடுவது இந்த நேரம் தான் தமிழ்நாடு அங்கன்வாடி மற்றும் சத்துணவு பணியாளருடைய கூட்டமைப்பு சார்பாக பத்து நாள் தொடர்ச்சியாக நடக்கிறது ஒவ்வொரு போராட்டமும் ஒரு கூட்டு கூட்டுப்போம் ஒரு ஒரு போராட்டம் ஒரு கட்டத்தை கூப்பிட்டு போகெல்லாம் என்ன செய்தி பார்த்தோம்னா ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் ரூபாய் ஆயிடுச்சு பத்திரிகை போட்டோ எல்லாம் வந்துருச்சு பாராட்டு தெரிவிச்சாங்க கோரிக்கை உதவியாளருக்கு ஆயிரத்தி இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் இந்த பென்ஷன் வச்சுட்டு என்ன பண்ண முடியும் மாத்திரை வாங்க முடியுமா என்ன விதமான ஓய்வூதிய வாழ்க்கை என்பது நல்லா இருக்கணும் யாரையும் இருக்க கூட ஆனா இங்க சம்பளமே பிரச்சனை சம்பளமே பிரச்சனை நான் கேட்ட வரைக்கும் முப்பது வருஷம் வேலை பார்த்தா இருபது இருபத்தி ரெண்டாயிரம் இந்த சம்பளத்தை வச்சு யாருமே வாழ முடியாது பல அரங்கங்கள் போராடி தூய்மை பணி டாஸ்மாக் அங்கன்வாடி போராடுறாங்க ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் என்னன்னா எல்லா பெரும்பான்மை போராட்டங்களும் பெண்கள் நடத்துறாங்க அதான் பெரிய பலம் பெண்கள் வீட்டை வெளியே வர மாட்டாங்க களத்த நிக்க மாட்டாங்க பயப்படுவாங்க போயிடுவாங்க அதெல்லாம் உடைச்சு இன்னைக்கு பெண்களை நாங்கள் வீதிக்கு வருவோம் உரிமையை கேட்போம் களத்தை நிப்போன்னு எல்லா துறையிலும் போராடுறாங்க பெண்களால் எதையும் முடியும் எதையும் செய்ய முடியும்ன்றத இந்த போராட்டங்கள் உணர்ச்சிருக்கு இன்னைக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் மூவாயிரத்தி நானூறு மாறினதா இருக்கட்டும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மாறினதா இருக்கட்டும் பல போராட்டங்களுடைய தொடர்ச்சி எப்பயுமே ஹலோ கேட்குதா தோரா பல போராட்டங்களுடைய தொடர்ச்சி தான் இந்த ஓய்வூதிய அறிவிப்பு ஆனா வந்து இது போதுமானதா இல்ல எந்த மனிதர்களுக்கும் நிச்சயமாக போதுமானதா இருக்க முடியாது ஒவ்வொரு போராட்டத்துக்கும் வலிமை இருக்கும் நான் என்ன உறுதியாக நினைக்கிறேன்னா இந்த பத்து நாள் போராட்டமும் உங்க வாழ்க்கையில் ஃபிக்சட் டெப்பாசிட் மாதிரி உங்களுக்கு உதவிகரமாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன் இது ஒரு போதும் நிச்சயமாக நீங்கள் சொன்னாங்க எல்லாமே மணி குடும்பத்துக்கும் மக்களுக்கும் பயன்படுன்ற மாதிரி இந்த பத்து நாள் போராட்டம் ஒரு ஒருபட்சம் ஊழியர்களுக்கும் நிச்சயமாக பயன்பாடுன்றது என்னோட ஆரியத்தரமான கருத்து பொறுமை பணியாளர்கள் சென்னையில் நூற்றி எண்பத்து நாலு நாள் போராட்டம் நடந்தார் ஐம்பத்தி ஏழு நாட்கள் காலவர்கிட்ட உண்ணாவது போராட்டம் பெண்கள் நாள் தான் இருந்தாங்க நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்கில்

அரசு பணியாளர்கிறார் பணி அமர்த்தி கால ஊதியம் வழங்கப்படும் அவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் பணிக்குடியே வழங்கப்படும் தேர்தல் வாக்குறுதியாக நூற்றி ஐம்பத்தி மூணு பத்து வருடங்கள் பணிபுரியிருந்து இருந்தால் அரசு துறையில் தற்காலிகமாக பணியிடலாம் நூற்றி பதிமூணு முந்நூற்றி பதிமூணு உங்களுக்கு எக்ஸாக்ட்டாக பொருந்துது நூற்றி ஐம்பத்து மூணு பத்து வருஷங்கள் முடிஞ்சவங்களுக்கு பொருந்துது ஒரு விஷயம் என்னன்னா சொன்னதை செய்யுங்கன்னு பணியாளர்கள் கேட்பது குற்றம் கிடையாது நீங்க ஒரு அலசி ஆராய்ச்சி தெரிஞ்சுதான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஜெயிச்சிருங்க உங்க வெற்றி பின்னாடி எல்லாருடைய உங்க வாக்குறுதி இருக்கு நீங்க கொடுத்த நம்பிக்கை இருக்கு அதை தான் திருப்பி கேட்கிறாங்க வேற எதுவுமே சொத்துல பங்கு வேணும் கோடிக்கணக்கான ரூபாய் கொடுங்க ஏதாவது டிவி சேனல் கொடுங்கன்னு யாரும் கேட்கல ஒரு விஷயம் என்னன்னா ஆரோக்கியமா போராடுறதுக்கு கூட இடம் இல்லை பெண்கள் கழிப்பறை பயன்படுத்துவதற்கோ வெயில இருந்து தவிர்த்து நிற்பதற்கு கூட இடம் கொடுக்காம வச்சிருக்கீங்கன்னா நீங்க கொடுத்த வாக்குறுதியை கேட்கறது எந்த விதத்துல தப்பு அப்ப எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னாலும் ஜெயிச்சலன்னு சொல்லி சொன்னீங்கன்னா பதில் கேள்வி ஒண்ணு கேட்க முடியும் இப்ப பதினெட்டு நாள்ல இந்த மாசம் முடி பதினாறு நாள்ல முடி இந்த மாசம் இருபத்தெட்டு இருக்குங்களா பதினாறு நாள்ல முடிஞ்சிடும் மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் அறிவிப்பு வந்துடும் இப்போ வந்துருச்சுன்னா திரும்ப நீங்க ஒரு வாக்குறுதியை தயார்படுத்த அப்படி அப்படிதானே இப்ப நீங்க உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு எல்லா இடத்தையும் எழுதி வச்சிருக்கீங்க ஒன்றாய் வெல்வோம் அப்படின்னு சொல்றீங்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றீங்க இப்ப கனவை சொல்லுங்கன்னு சொன்னா சத்துண அங்கன்வாடி ஊழியருக்கு அவங்க கனவு அரசு ஊழியர்களா பணியந்திரப்படுத்தி வாக்குறுதியை முன்னூத்தி பதிமூணு நிறைவேற்ற கனவு நிறைவேற்றுங்க நாலே முக்கிய வருஷம் கழிச்சு தான் கேட்கணுமா ஆட்சி முடியும் போது தான் எங்க கனவை சொல்லணுமா சரி என் கனவை நாங்கள் இப்போ சொல்லிட்டோம் ஆட்சி முடியத்துக்குள்ளே நாங்களும் சொல்றோம் முடியத்துக்கு முன்னாடி நிறைவேத்தி இப்பயே நீங்க கனவை நிறைவேற்றின தானே அடுத்து ஆட்சி வரும்போது நீங்க செய்வீங்க நம்ப முடியும் எந்த கனவை சொல்லி என்னத்தை பண்றது இப்ப பழைய நீங்க சொன்னதே ஒண்ணு நிறைவேற்றலைன்னா எங்கள் கனவை இப்போ ஜனங்கள்லாம் வீதியில் உட்காந்து சொல்கிறாங்க ஊழியர்கள் உட்காந்துட்டு நியாயமான முறையில் கோரிக்கை வச்சுட்டு வெயில புடவை கட்டி வச்சுக்கிட்டு கழிப்பறிக்கு செல்லத்துக்கு ஒரு ஒரு இடமா அலைஞ்சுக்கிட்டு ரோட்ல உட்காந்து வீட்டை விட்டு வந்து குழந்தைங்க மக்கள்லாம் உறுப்பினர்களை விட்டு வந்து போராட்டம் பண்ணி நீங்க சொன்னதை நிறைவேற்றுங்கன்னு சொல்றது எந்த விதத்துல கூட்டுறோம் நீங்க இவ்வளவு பெரிய இடம் இருக்கு சும்மாதான் இருக்கு உள்ள ஒரு பந்தல் போட்டு வரைக்கும் உட்காருங்க அப்படின்னு ஒரு மனிதமான முறையாவது பண்ணலாம் ஆனா ஒரு லெவல் போராட்டம் பண்ண வன்முறையாளர் மாதிரியும் சட்டவிரோதமான செயலில் ஈடுபடுற மாதிரியும் ஒரு தோற்றத்தை உருவாக்க பாக்குறாரு அதுதான் இருக்கலாம் அமைய நீங்க சொன்னத முன்னூத்தி பதிமூணு செய்யுங்க அரசு எங்களுக்கு சம்பளம் கொடுங்க வாழ வழி இல்லை உழைச்சி பழிக்கணும்னு நினைக்கிற கூட்டம் இப்போ போராடுறவங்க எல்லாருமே திருடி எங்கே லேண்ட் இருக்கு எங்கே வந்து வேலைக்கு காசு வாங்கலாம் சம்பாதிக்கலாம் கோடி கோடியாக கொள்ளடிக்கலான்ற கூட்டம் இல்லை காலையில் வேலைக்கு போய் உரிய நேரம் வரைக்கும் இருந்து நேர்மையாக சம்பாதிச்சு இந்த சமூகத்தை வாடணும்னு நினைக்கிற கூட்டம் மட்டும்தான் இறங்கி போராடுற காலத்தில் நிற்கி இப்போ தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த எலெக்ஷனில் நீங்கள் என்ன வாட்டி கூட போறீங்க

பென்ஷன் திட்டத்துல மாற்றி திட்டம் அரசு ஆசிரியர் நடத்துறீங்க ஏன் அங்கன்வாடி ஊழியில் சத்துண ஊழியில் வித்தியாசமா நடத்துறோம் இதில் வர்றவங்க எளிய மக்கள் வீட்டு பிள்ளைங்க தானே வர்றாங்க ஐம்பத்தாறாயிரம் சென்டர் இருக்குன்னா சாதாரண ஏழை எளிய மக்கள் வர்றாங்கன்னா வீட்டு வேலைக்கு போறவங்க ஒரு தற்காலிக வேலை பாக்குறவங்க அவங்க குழந்தைய நம்பிக்கையாக விட்டு அரசாங்கம் பார்த்துக்கோம் வேலை செய்கிறவங்க பணியாளர் பார்த்துப்பாங்க உதவியாளர் பார்த்துப்பாங்க நம்பிக்கை விட்டு போற இடம் அப்ப அந்த எளிய மக்கள் பக்கம் தானே நீங்கள் விதிக்கிறோம் அந்த எளிய மக்களுக்கு வேலை உங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுத்து தானே அழகு பார்க்கணும் அதுதான் நியாயமானதும் கூட நான் ஒன்று எப்பயுமே மயிலே மயிலே இறகு போடுனா மயில் இறகு போடாது அந்த மயிலாவது அப்படி போற போக்கில் போட்டு போயிடும் இங்கே எல்லாமே போராடி தான் பெற வேண்டியிருக்கு எளிய மக்கள் குரல் எப்பயுமே கவனமாக மறந்து போயிடுறாங்க என்ன பண்ணிடுவாங்கன்ற ஒரு எண்ணம் தான் நீங்கள் உங்களுக்கு தெரியும் கடந்த முறை நம்ம முதல்வரெலாம் வந்து சட்டை கிழிஞ்சி போராட்டம் பண்ணியிருக்கார் தலைமை சேலத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா முதல்வர் ஒரு பெரிய கண்காட்சி நடத்தினாங்க எல்லா இடத்துலையும் அவர் சட்டை கிழிச்சி போலீஸ்காரங்க மாரில் எட்டி ஒதுக்கிற மாதிரி இப்போ கூட ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி அவருடைய பேட்டி இருக்கு அவர் எப்படி வந்து எமர்ஜென்சி பீரியடில் உள்ள ஜெயிலில் வச்சு குடப்படுத்தினாங்க நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஜெயிலுக்கு போயிருக்காங்க முன்னாள் முதல்வர் கருணாநிதியாரும் ஜெயிலுக்கு போயிருக்காங்க ஜெயலலிதா அவர்கள் அவங்களா எதுக்கு போனாங்கன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை அவர் எல்லாமே போராட்டம் பண்ணி சிறைக்கு போவாங்கன்னா உரிமையை கேட்கறவங்க முன்னூத்தி பதிமூணு கோரிக்கை கேக்கிறவங்க சிறைக்கு போறதும் கைதா அவமானகரமான செயல் கிடையாது இது உரிமை சமூக நீதி சமத்துவம் தான் எளிய மக்கள் மேலே வரது சம்பளம் வேணும்ன்றவங்க மேல வருது குறிப்பாக பெண்கள் பொருளாதார பலம் பெறுது எல்லா இடத்தையுமே பெண்கள் இரண்டாம் தரமா தான் இந்த சமூகம் வச்சிருக்கு பெண்கள் எப்படி பலம் பெறுவாங்க அவங்க கையில வரக்கூடிய காசு சம்பளம் இந்த விதத்தை எந்த விதத்துல மதிப்பு இருக்கோ இல்லையோ அந்த மாச சம்பளத்துல பெண்களுக்கு இந்த சமூகத்துல மரியாதை என்பது இருக்கும் வேற எந்த விதத்துல இருக்காது அவங்க வேலை தான் காப்பாற்றும் கணவனால் கைவிடப்பட்டவர்கள் கணவனை இழந்தவர்கள் பல பேருக்கான துணி பணிகள் குழியில எண்பது பெண்கள் தான் குடும்பத்தை பார்த்து குடிப்பழக்கத்துக்காக அணை இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு பெரும்பான்மை பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த தான் இருக்கும் அவங்களே பொருளாதாரத்தை தாங்கி நிற்கிறது தான் இருக்கும் இப்ப பெண்கள் பொருளாதார பல அடையணும்னா அவங்க நல்ல ஒரு சம்பளமும் கௌரவமான வேலைய பணி எல்லாமே நிரந்தர தன்மை வாய்ந்த வேலையாக இருக்கும் நான் பார்க்கும் போது தொலைக்காட்சியில பார்க்கும் போல இருக்கு கோரிக்கை ஓய்வூதியம் அறிவிச்சாங்க தமிழ்நாடு போல அது உண்மை இல்லை கோரிக்கைக்காக உண்மைக்காக பத்து நாள் கலை நிக்கோன்ற சொல்றதா உண்மையா தெரியும் இப்ப நீங்க உண்மையா தெரியும் என்னன்னா நாங்கள் எந்த அறிவுரை கூறுவதற்கும் வரவில்லை அறிவுரை கூறுகிற அளவுக்கு எங்களுக்கு தகுதியெலாம் இல்லை நாங்களும் ரொம்ப சாதாரணமானவங்க ஆனா ஒரு விஷயம் கவனப்படுத்தணும் என்ன நினைக்கிறேன்னா பதினாறு நாள் தான் இருக்கு அடுத்த ஒரு மூணு நாள் எலெக்ஷன் அறிவிப்பு வந்துடும் நினைச்சாலும் ஒரு ஆறு மாசம் இதே போராட்டத்தை நடத்த முடியாது ஆட்சிக்கு வந்து செட்டில் ஆகி அவங்க சுதாரிக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகிடும் இப்போ வந்து எல்லாருடைய கால்களும் வேறு வழி இல்லாமல் கேட்கப்படும் ஏன்னா எல்லாருக்கும் இப்போ ஓட்டு வேணும் எல்லாரும் வாக்குறுதியில் இணைச்சிப்பாங்க இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லா வீட்டு வாசலும் அம்மா தாய் குரலும் கேட்கப்படும் விரைவில் அன்பு மழை பொழிவது என்பது நடக்கும் முன்னாடி அந்த தேர்தல் நடக்கும் தேர்தல் அலுவலராக வேலை செய்பவர்களாக நீங்க வேலைக்கு போய் களத்தில் இருந்தா மட்டும் நடக்கும் அப்ப நீங்க போய் களத்தில் இருந்தா நடக்கும் உங்களுக்கு வழிபெறக்கணும் உங்களுக்கு வடிவு வாக்காளர்களை சந்திப்பதோ பட்டியல் தயாரிப்பதோ தமிழ்நாடு ஒன்றாக வெல்வோம் கனவை சொல்லுங்க சொல்றாங்க பெண்கள் உரிமை பத்திலாம் பேசுறாங்க சத்துணவு அங்கன்வாடி கூட்டமைப்பு தோடர்களை அழைத்து பேசி அவருடைய பணியிருந்த கோரிக்கை சம்பள கோரிக்கை இதர கோரிக்கைகளை பற்றி பேசி நல்லதொரு முடிவு காண்பது என்பது நீங்கள் சமூக நீதி சமத்துவம் பக்கம் நிற்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னொரு போராட்டம் தான் போறோம் நாங்கள் நாளைக்கு எங்கள் தூய்மை பணியாளர்கள் பெண் தலைவர்கள் பெண் போராளிகளை இந்த பந்தலுக்கு அனுப்ப வேண்டும் என்று முழுமனதாக விரும்புகிறோம் அனுப்புகிறோம் உங்களுக்கு உங்களுக்காக எங்க அமைப்புல இருந்து ஒரு ஆர்ப்பாட்டம் இல்ல ஒரு கூட்டம் ஒரு இயக்கம் நடத்துறது நாளைக்கு போலீஸ் கிட்ட அனுமதிக்கு ஒரு கடிதம் கொடுக்குறோம் ஒரு போஸ்டர் உடனடியாக போட்டு சென்னையில ஒட்டதற்கு உண்டான ஏற்பாடுகளை சொல்றோம் எங்களுக்கு சில பேஜ் இருக்கு அந்த பேஜ் எல்லாம் அரசுல இருந்து எல்லாரும் பார்ப்பாங்க பேஸ்புக் பேஜ்ல இருந்து எல்லாம எங்களை கவனிப்பாங்க அந்த பேஜ்ல உங்களுடைய செய்திகளை தொடர்ந்து நாங்கள் போடுறோம் உங்களுக்கு எந்த நேரமும் ஏதாவது உதவி தேவைப்பட்டால் உங்களுக்கு ஏதாவது செய்யணும் நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா எங்க தோழல் மூலமா தொடர்பு கொண்டு ஏன்னா நாங்க போராட்ட காலத்திலே தான் இருக்கோம் நூத்தி எண்பத்தி நாலு நாள் முடிச்சு இப்பதான் ரெஸ்ட் எடுத்தோம் அடுத்து தான் எங்க சங்கம் வருது இருபது சங்கம் இணைஞ்சு போராடுறாங்க இருபத்தி மூணு வருஷம் வேலை பார்க்கறது பதினோராயிரம் ரூபாய் சம்பளம் அவங்க பத்து ரூபாய் வச்சுதான் வாங்கணும் பல தரப்பு மோசமான நிலைமையில் இருக்கிறது இப்போ நீங்கள் இறங்கி இருக்கிறது முக்கியமாக மேலே போகணும் ஏன்னா பெண்கள் பொருளாதார சம்மந்தப்படும் இப்போ அந்த விதத்தில் நாங்கள் உங்களோடு சேர்ந்து இருப்பதற்கு உங்களுக்கு உண்டான செய்வதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் மூணு நாளாக குடவு கொண்டு கூப்பிட்டாங்க எங்களுக்கு யார் என்ன எதுனா தெரியாது யார் கூப்பிடுறாங்கன்றது தெரியாது முகங்கள் தெரியாது ஆனால் அதே நேரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல போராடிட்டு இருக்காங்க அந்த குரல் இன்னும் வேகமாக ஒழிக்கணும் அதில் தூய்மைப்பணியான குரலும் சேர்ந்து ஒழிச்சா இன்னும் சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கும் உங்கள் இடத்துக்கு வந்திருக்கோம் தோழலோட நாங்கள் தொடர்புல இருக்கோம் என்ன தலைவர்கள் இருந்தாலும் பயன்மாறுங்க முத்த நேரத்தில் எங்கள் வழக்கறிஞர் பிரிவும் எங்கள் தொழிலாளர் பிரிவும் உங்களோட சேர்ந்து வந்து நாங்கள் நிற்பதைத்தால் நம்பிக்கையோடு போராடுங்க நான் மீண்டும் ஒரு முறை ஒரு சுத்தம் என்று சொல்லிடுறேன் இந்த பத்து நாள் போராட்டம் உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக வளப்படுத்தும் என்று தவிர கஷ்டப்பட்ட உடற்போர் உரிமை இயக்கம் ஏபியுசி ஏஐசிசிடிஇ சார்பில் உங்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்